Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்கள் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போட்ட பூஜை விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை காலையில் வாசல்லாம் கூட்டி சின்னதாக ஒரு சங்கு கோலம் போட்டு நிலவாசல் படிலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு மாக்கோலம் போட்டு பூஜை அறையில் பெருமாள் முகம் சங்கு சக்கரம் கோலம் போட்டு பெருமாளையை அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் வாசலில் இருக்கிற விநாயகருக்கு சிம்பிளாக அபிஷேகம் பண்ணி தீப தூப ஆராதனை காட்டி முழுமுதற் கடவுளான விநாயகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் பெருமாள் பூஜைக்கு தேவையான நைவேத்தியங்கள் செஞ்சோம். ஸோ பெருமாள் படையலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தளிகைக்கு ரெண்டு விதமாக வந்து பிரசாதங்கள் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி ரைஸ் கலரு சாதம் செஞ்சு வடை பாயசம் சுண்டல் பண்ணி பெருமாள் முகம் போட்டு படையல் போடுவாங்க. மற்றொரு முறை வடை பாயசம் பண்ணி பானகம் துளசி தீர்த்தம் வச்சு இப்போ பெருமாளுக்கு வந்து தளிகை போடுவாங்க. இதில் வடை பாயசம் செஞ்சு தளிகை போடுற பழக்கம் தான் எங்களோட பழக்கம். ஸோ இன்றைக்கி நாங்கள் என்னென்ன நைவேத்தியங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா சாதம், சாம்பார், ரசம், முருங்கைக்கீரை பொரியல், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், வாழைக்காய் வறுவல், சுண்டல், வடை, பாயாசம், அவல் சக்கரை பொங்கல், மாவிளக்கு, பானகம், துளசி தீர்த்தம், தயிர் சாதம், அவல் கடலை பொரி, பல வகைகள். இது எல்லாமே நாங்கள் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுருந்தோம். பெருமாள் பூஜைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா அது தயிரன்னம் தான். ஸோ தயிர் சாதம் கண்டிப்பாக நம்ம வைக்கணும். எந்த ஒரு பெருமாள் பூஜையாக இருந்தாலும் சரி தயிர் சாதம் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். ஏன்னா தயிர் சாதம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம். அதனால தான் திருமலை திருப்பதியில் இன்றளவும் மண் பானையில் வந்து தயிர் சாதம் செஞ்சு பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஸோ மாவிளக்கு போடுறது அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எங்களால் தளிகை படையல் போட முடியல, தளிகை செய்கிற வழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சிம்பிளாக மாவிளக்கு போட்டு தயிரன்னம் வைத்து பெருமாளை வழிபட்டால் தளிகையிட்ட பலன் அனைத்துமே நமக்கு கிடைக்கும்.
இந்த பூஜைக்கு கண்டிப்பாக வந்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாத்தணும். கொஞ்சமாக அது துளசி வந்து அலங்காரம் பண்ணும்போது அவருக்கு நம்ம வைக்கணும். நம்ம நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அன்றாட வாழ்க்கையிலே வந்து ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம வந்து அட்ராக்ட் ஆகிடுவோம். அதே மாதிரி தான் இறைவனுக்கும் நம்ம ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், ஒரு வேண்டுறோம் அப்படின்னா இறைவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இறைவன் மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பார். அதை மாதிரி தான் இந்த துளசி மாலை, மாவிளக்கு, தயிரன்னம், இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும் எது இருக்கோ இல்லையோ அதனாவது செஞ்சு நம்ம வந்து அந்த பூஜையை பண்ணும்போது இறையருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், பெருமாளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நானும் வந்து ரொம்ப மன நிறைவாக பூஜை பண்ணேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்லோகம் வந்து பெருமாள் நூற்றி எட்டு போற்றி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டி என்னோடய பூஜையை நல்ல நிறைவாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நிறைந்த ஏகாதசி அப்படிங்கிறதுனால அன்னைக்கு துளசி மாடை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கும். ஸோ அந்த பூஜையும் நான் வந்து சேர்த்து அன்னைக்கே செஞ்சுட்டேன், தளிகையிட்டேன் அன்னைக்கே. ஸோ ரொம்ப மனசுக்கு நிறைவாக நான் ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே பெருமாளோட அருள் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய. Govinda Govinda. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.